பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மும்மூர்த்திகள் சேர்ந்த ஒரு ஸ்வரூபம் தான் தத்தாத்ரேயர் ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம சொல்றோம். தத்தாத்ரேயர் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூன்று முகங்கள் ஆறு கரங்கள் கொண்ட ஒரு ஸ்வரூபம் தான் தத்தாத்ரேயர். அதாவது ஆறு கரங்கள்ல வந்து சங்கு, சக்கரம், சூலம், தாமரை, ஜபமாலை, கமண்டலம், இது வந்து ஆறுமே ஆறு கரங்கள்ல வச்சுட்டு இருப்பார் தத்தாத்ரேயர். அவரை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா எப்பயுமே இந்த நாலு நாய்கள் இருக்கும். இந்த பைரவன் மாதிரி நாலு நாய் சுத்தி இருக்கும். இந்த நான்கு நாய்கள் என்ன குறிக்கிறது அப்படின்னா நான்கு வேதங்களை குறிக்கிறது தான் இந்த நாலு நாய் நம்ம சுத்தி தத்தாத்திரேயரை சுற்றி இருக்கும். இப்போ தத்தாத்திரேயருடைய ஸ்வரூபம் சரி, இவருடைய அவதாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அத்ரி மகரிஷிக்கும் அனுஷ்யா தேவிக்கும் பிறந்தவர் தான் தத்தாத்ரேயர். இவருக்கு வழிபாட்டு முறை அப்படின்னு ஒண்ணு தனித்துவமான ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. முதல்ல நிறைய பேருக்கு இந்த வாழ்க்கையில திருமணமாயி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு பல பல மக்கள் ரொம்ப யோசிக்கிறாங்க. அழுது வேண்டாத தெய்வமே இல்லை அப்படின்னு நிறைய பேரு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பூஜை முறை பண்ணும்பொழுது ஒரு படம், ஏன்னா நிறைய பேர் வீட்டுல சிலை இருக்காததுனால ஒரு படம் நான் சொல்ல, படத்துக்கு என்ன பண்றீங்களோ அதே தான் சிலைக்கும். இந்த வழிபாட்டு முறை தொடர்ந்து நூத்தி எட்டு நாட்கள் நீங்க கண்டிப்பாக பண்ணணும். இந்த மாதவிடாய் காலத்துல நாங்க என்னமா பண்றது அப்படின்னா அந்த காலம் முடியிற வரைக்கும் நிச்சயமாக தத்தாத்திரேயரை தொட வேண்டாம். நீங்க அந்த காலம், அவங்க மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பூஜையை கண்டினியூ பண்ணிக்கலாம். நீங்க தாமரை பூ இருக்கு இல்லையா, தாமரை பூல அந்த இதழ் எடுத்து நான் சொல்ல போற இந்த தத்தாத்திரேயருடைய காயத்ரி மந்திரத்தை நீங்க தினம் நூத்தி எட்டு நாள் நீங்க பண்றீங்க. தினம் தினம் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி நீங்க பூஜை பண்ணணும். ஒன்னா செவ்வரளி மாலை, அப்படி இல்லைன்னா துளசி மாலை, இது ரெண்டுத்துல நீங்க என்ன வேணாலும் போடலாம். துளசி மாலை கிடைத்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பூஜை நீங்க எப்படி பண்ணணும், காலையில பண்ணலாமா சாயங்காலம் பண்ணலாமா அப்படின்னா அது உங்களுடைய சௌரியம். தத்தாத்திரேயருடைய காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஓம் தத்தாத்ரேயாய வித்மஹே திகம்பராய தீமஹி தன்னோ தத்த பிரச்சோதயாத். தொடர்ந்து நூத்தி எட்டு நாட்கள் இதை பண்ணுங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மனசுல அந்த தைரியத்தோட கடவுள் மேல நம்பிக்கையோட இந்த பூஜை பண்ணுங்க. இதற்கான பலன் என்ன அப்படின்றது கண்டிப்பா நீங்க உணர்வீங்க.